ஒவ்வொரு மழைக்காலமும் சென்னையில் ஒரே மாதிரியான பிரச்சனைதான், மழை நீர் தேங்கி நிற்பது. ஆனால் இந்த ஆண்டு நகரின் நகராட்சி அமைப்பு ஒரு பெரிய மாற்றத்தை உறுதியளிக்கிறது. சென்னை மாநகராட்சியின் மேயர் பிரியா அளித்துள்ள உறுதி என்னவென்றால், 20 சென்டிமீட்டர் வரை மழை பெய்தாலும் நீர் தேங்காது என்பதுதான். ஆனால் இந்த பிரச்சனை ஏன் இவ்வளவு காலமாக தொடர்கிறது? அதற்கு காரணம் வேலை வாய்ப்பு, கல்வி, மருத்துவம் போன்ற பல காரணங்களுக்காக சென்னை வரும் மக்கள் தொகை தினமும் பெருகிக் கொண்டே இருக்கிறது. இந்த வீக்கமான மக்கள் தொகை வளர்ச்சிதான் கழிவு நீர் மேலாண்மையையும் மழைநீர் வேளாண்மையையும் ஒரு சவாலான பணியாக மாற்றியிருக்கிறது. ஆனால் இப்பொழுது மாநகராட்சி புதிய திட்டங்கள் மூலமாக மழைநீர் வடிகால் பணிகளை முழுமையாக சீரமைத்து வருகிறது. வரவிருக்கும் வடகிழக்கு மழைக்காலத்திற்கு முன்னதாகவே குறிப்பாக தண்டையார்பேட்டை போன்ற வடசென்னை பகுதிகளில் இந்த பணிகள் வேகப்படுத்தப்பட்டுள்ளன. மேயர் பிரியா நேரிலேயே இந்த பகுதிக்கு சென்று நடந்து கொண்டிருக்கும் பணிகளை ஆய்வு செய்தார். கணேசபுரத்தில் 226 கோடி செலவில் கட்டப்பட்டு வரும் புதிய மேம்பாலம், ஏற்கனவே மக்கள் பயன்பாட்டில் இருக்கும் டி நகர் மேம்பாலம், குளம் தூர்வாரும் பணி, வடிகால் விரிவாக்க பணிகள் எல்லாவற்றையும் அவர் நேரில் பார்வையிட்டார். செய்தியாளர்களிடம் பேசிய போது மேயர் பிரியா விளக்கமளிக்கிறார். கணேசபுர பாலம் அடுத்த ஆண்டு ஜனவரியில் முடிக்கப்படும். வட சென்னையில் 9 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஒரு குளம் சீரமைக்கப்பட்டுள்ளது. அதனால் அப்பகுதியில் மழை நீர் தேங்காது. மேலும் அந்த குளத்தை ஒட்டி மக்களின் நடைபயிற்சிக்கான வசதிகளும் செய்யப்பட்டுள்ளன. வடகிழக்கு மழைக்காலத்தை எதிர்கொள்ள நாங்கள் தயாராக இருக்கிறோம். தண்ணீர் தேங்காது. தாழ்வான பகுதிகள் ஏற்கனவே கண்டறியப்பட்டு அங்கு நீர் வெளியேற்ற மின் மோட்டார்கள் தயாராக வைக்கப்பட்டுள்ளன. மழைக்காலத்திற்கு பிறகுதான் சாலை சீரமைப்பு பணிகள் நடத்தப்படும் என ஒப்பந்ததாரர்களுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. நமது வடிகால் வலையமைப்பு இப்பொழுது 15 முதல் 20 சென்டிமீட்டர் மழையை தாங்கும் வகையில் மேம்படுத்தப்பட்டுள்ளது. எந்த ஒரு மழையையும் 24 மணி நேரத்துக்குள் வடிகட்டும் திறன் இப்பொழுது நம்மிடம் உள்ளது. எனவே இந்த மழைக்காலத்திற்காக சென்னை முழுமையான முன்னேற்பாடுகளுடன் தயாராக இருக்கிறது என்று தெரிகிறது. மேலும் தகவல்களுக்கு கீழே உள்ள விளக்கத்தில் கமெண்ட் செய்யுங்க. நன்றி, வணக்கம்.